අපේ රජය විසින් මේ ක්‍රියාත්මක කරන අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ පුළුල් ප්‍රතිසංස්කරණයක්, ව්‍යුහාත්මක ප්‍රතිසංස්කරණයක්.
இலங்கையின் கல்வி முறையில் நீண்ட காலமாக நிலவி வரும் குறைபாடுகளை நீக்கி மாணவர்களின் நடைமுறை திறன்களை மேம்படுத்தும் நோக்கில் ஐந்து முக்கிய துறைகளின் கீழ் பாரிய கல்வி மறுசீரமைப்புகளை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளதாக கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
ඒ පුළුල් බවට හේතු වෙන කාරණා ගණනාවක් තිබෙනවා. මේක සමාජය තුළ කාලයක් තිස්සේ සාකච්ඡා වෙච්ච අපේ අධ්‍යාපන ක්‍රමයේ තියෙන අඩුපාඩු පිළිබඳ අධ්‍යයනය කරපු බොහෝ
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை உறுதிப்படுத்தினார்.
ක්ෂේත්‍ර පහකින්, කුළුණු පහකින් අපේ මේ පරිවර්තනීය වෙනස, අධ්‍යාපනය තුළ මේ පරිවර්තනීය වෙනස ක්‍රියාත්මක කරන්න අපි ආරම්භ කරලා තියෙනවා.
இதற்கென இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதீட்டில் இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
මේක වෙනුවෙන් දෙදහස් විසිපහ අයවැය තුළ අපි මුදල් වෙන් කරමින් මේ කුළුණු පහ ඔස්සේම අපි තමයි කරගෙන යන්නේ.
ஒதுக்கப்பட்டுள்ள நிதியில் பெரும் பகுதி, அதாவது பதினேழாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக செலவிடப்பட்டுள்ளது.
එතකොට උදාහරණයක් හැටියට දෙදහස් විසිහය අයවැය තුළ මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණය ක්‍රියාත්මක කිරීම සඳහා රුපියල් මිලියන හතරදාස් හත්සිය අසූ හයක් වෙන් කරලා තියෙනවා.
ஏனைய நிதியானது பாடத்திட்ட மேம்பாட்டிற்கு ஆறாயிரத்து எண்பத்து நான்கு மில்லியன் ரூபாய், மனிதவள மேம்பாட்டிற்கு ஆயிரத்து இருபத்தாறு மில்லியன் ரூபாய், மதிப்பீட்டு முறைகளை நவீனமயப்படுத்த இருநூற்றி தொண்ணூத்தி எட்டு மில்லியன் ரூபாய் மற்றும் விழிப்புணர்வு திட்டங்களுக்கு முப்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் என பிரிக்கப்பட்டுள்ளது.
එක් එක් ක්ෂේත්‍රයට අපි මුදල් වෙන් කරලා තියෙනවා. විෂය මාලා සංවර්ධනයට රුපියල් මිලියන හයදාස් අසූ හතරයි, මානව සම්පත් වර්ධනයට මිලියන එක්දාස් විසිහයයි, යටිතල පහසුකම් සංවර්ධනය සඳහා සඳහා මිලියන දාහත්දාස් පන්සිය හතළිස් දෙකයි, තක්සේරු ක්‍රමය සහ ඇගයීම් ක්‍රමය දියුණු කිරීමට මිලියන දෙසිය අනූ අටයි සහ මහජන දැනුවත් කිරීම සඳහා මිලියන විසිහයක් වශයෙන් මේ සමස්ත ක්‍රියාවලියටම අපි අයවැය තුලින් මුදල් වෙන් කරමින් ඉතාමත්ම සැලසුම් සහගතව මේ ක්‍රියාවලිය සිද්ධ වෙන්නේ.
அதே நேரம் இதுவரை நடைமுறையில் இருந்த பரீட்சையை மாத்திரம் மையமாக கொண்ட மற்றும் பாடங்களை மனப்பாடம் செய்யும் முறைமைக்கு இந்த மறுசீரமைப்பு முற்றுப்புள்ளி வைக்கின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு கருவியை பற்றி புத்தகத்தில் படித்து அதன் பாகங்களை மனப்பாடம் செய்வதை விட அந்த கருவியை நேரடியாக இயக்கி பழகும் நடைமுறை திறனை மாணவர்களிடம் வளர்ப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். இதற்காக புதிய பாட அலகுகள் மற்றும் நவீன வகுப்பறை செயற்பாடுகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
එතකොට මෙතන සමත සම්ප්‍රදාය තුළ විෂය මාලාව අවුරුදු අටකට වෙනස් විය යුතුයි කියන යම්කිසි සම්ප්‍රදායක් තියෙනවා.
இந்த நிலையில் புதிய பாடத்திட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டின் அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வருகின்றன.
නමුත් අපේ රටේ මේක දැන් කාලයකට සිදු නැති නිසා විශේෂයෙන්ම මේ විෂය මාලා සංවර්ධනය පිළිබඳ සමාජය තුළත් විශේෂ අවධානයක් ඇවිල්ලා තියෙනවා.
அதன்படி தரம் ஆறு மாணவர்களுக்கு ஜனவரி இருபத்தி ஓராம் திகதியிலிருந்தும் தரம் ஒன்று மாணவர்களுக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் திகதியிலிருந்தும் புதிய பாடத்திட்டம் நடைமுறைக்கு வரவுள்ளது.
නමුත්
இவற்றுக்கு இணையாக மாணவர்கள் புதிய பாடங்களை தெரிவு செய்தல் மற்றும் புதிய முறைமைக்கு அவர்களை தயார்படுத்துதல் போன்ற விழிப்புணர்வு திட்டங்கள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்காக முன்னெடுக்கப்பட உள்ளன.
මේ අපි යෝජනා කරන ප්‍රතිසංස්කරණය තුළ විෂය මාලාව සංවර්ධනය, විෂය මාලා සංවර්ධනයක් ඇතුළුව අපිට මේක හතර හතරකින් තමයි මේක ක්‍රියාත්මක කරන්නේ.
இந்த மறுசீரமைப்பை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்காக நாடு தழுவிய ரீதியில் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பது ஆசிரியர்களுக்கு விசேட பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன.
ඒ වගේම තමයි මේ විෂය මාලා විෂය මාලා ප්‍රතිසංස්කරණයත් සිදු කරනකොට අපි විශේෂ අවධානයක් දෙන්නේ මේ පවතින අධ්‍යාපන ක්‍රමය තුළ තියෙන
இதற்காக ஏழாயிரத்து நூற்று எண்பத்தொரு ஆசிரியர் பயிற்றுவிப்பு பயிற்சி திட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. தற்போது இந்த பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியர்களில் தொன்னூற்று மூன்று சதவீதமானோருக்கு பயிற்சிகள் முழுமையாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
කාලයක් තිස්සේ සාකච්ඡා වෙච්ච කරුණු ගණනාවක් තියෙනවා. විභාග කේන්ද්‍රීය ක්‍රමය තුළ දරුවන් ඉගෙන ගත විදිය, ඒ කියන්නේ යම්කිසි කාරණා පන්තියක් කටපාඩම් කරගෙන ඒක වාර අනුව මතක අවධානය තියන්න විභාගයට විතරක් පෙනී සිටීම සිටමින් ඒකේ ඇගයීමට ලක් වීම එපා කිය තමන්ට අවශ්‍ය ඒ කුසලතා නිරන්තරයෙන් දියුණු කරමින් යන යන්න පුළුවන් ක්‍රමයක් හඳුන්වා දීමේ අවශ්‍යතාවය තියෙනවා.
வெறும் பாடத்திட்ட மாற்றத்துடன் மாத்திரம் நின்று விடாமல் மாணவர்கள் இந்த புதிய முறைமைக்கு இசைவாக்கம் அடைவதற்கான விசேட வேலை திட்டங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. புதிய பாடத்தெரிவு மற்றும் புதிய மதிப்பீட்டு முறைகள் குறித்து மாணவர்களுக்கு வழிகாட்டல்கள் வழங்கப்படும். அத்துடன் இந்த புதிய கல்வி முறைமை குறித்து பெற்றோர்களுக்கு தெளிவுபடுத்தும் விழிப்புணர்வு திட்டங்களும் முன்னெடுக்கப்பட உள்ளன. புதிய கல்வி மறுசீரமைப்புகளை வெற்றிகரமாக செயற்படுத்துவதற்கு தேவையான பௌதீக உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது குறித்தும் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ඒ ක්‍රමය තුළ එතකොට පන්ති කාමරය තුළ උගන්වන විදිය, ඒ පන්ති කාමරයේ දරුවන්ට යොමු වෙන ඒ මෙහෙවර කොහොමද හඳුන්වා ඒ සඳහා අපි ඒ දරුවන්ට සුබ පතන අතර ඒ දෙමව්පියන් සියලු දෙනාටමත් ආරාධනා කරනවා මේ ගමනට අපිත් එක්ක එකතු වෙන්න කියලා.